வத்த குழம்பு பண்ணாலும் இந்த மாதிரி முதல்ல வந்து ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் ஹோட்டல் டேஸ்ட்டில் வத்த குழம்பு பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. சின்ன வெங்காயம் மெயினாக ஆட் பண்ணோம். நம்மளால் இல்லை நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சி கிடைக்கலன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர இந்த மாதிரி கடலைப்பருப்பு, தனியா, மிளகா, அதுக்கப்புறமா வந்து நான் வந்து வெண்ணெய் போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், உடச்ச உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு வறுத்து தேங்காய் போடுறதுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான் அது. போட்டு இதை நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா குழம்பு பண்ணும்போது டக்குன்னு புளியை கரைச்சி இந்த பூண்டை வதக்கி, இல்லை எந்த பூண்டு குழம்பு பண்ணாலும் சரி எந்த குழம்பு பண்ணாலும் சரி, இது வந்து இந்த பவுடர் போட்டிங்கன்னா திக்காக பேஸ்ட்டு திக்கான பேஸ்ட் ஆகிடும். வத்த குழம்பு சீக்கிரமாக பண்ணிடலாம் காத்தால பண்ணும்போது. உரிச்சு இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெடித்து உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கிற நேரத்தில் வெங்காயம் கட் பண்ணிடலாம். வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா பூண்டு குழம்புங்கிறதுனால வந்து வெங்காயம் கொஞ்சம் சேர்த்தா போதும். உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கினோடனே மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை எடுத்துகிட்டு பூண்டு போட்டாச்சு. பூண்டு நல்லா வதக்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் அரைச்சிட்டு புளியை கரைச்சதுக்கப்புறமா இந்த இந்த பவுடரை சேர்த்துடலாம். பண்ணும்போது மசாலா பால் இடையில போட்டாச்சு. ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் நேரம் புளி கொதிக்கட்டும். அந்த புளி ஸ்மெல் போனால் தான் நம்ம அந்த பேஸ்ட்டு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன், போட்டுக்கோங்க. அந்த பொடியை அரைச்சி வச்சு பழைய பொடிங்கிறதுனால காரம் நல்லா வாங்குது. நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலை போடணும், பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். புளி பழசு, அதனால காரம் நிறைய இழுக்குது. நீங்கள் புளியை பார்த்துட்டு காரம் சேர்த்துக்கோங்க. பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.